ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, என்னென்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் அடைய போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதற்கு முன்னெச்சரிக்கையாக என்ன மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் அஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் அடங்கியிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஏழு நாள் என்ன மாதிரியான மாற்றம் கொடுக்க போகுது, கிரக நிலையெல்லாம் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த ஏழு நாள் என்ன மாதிரியான நாட்களாக அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட பணம் கைக்கு வந்து கிடைக்கும். எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் எல்லா விஷயத்திலுமே ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெறுவீங்க. அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விரும்பத்தகாத ஆசை உண்டாகக்கூடும். வீடு, மனை, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். பொதுவாகவே ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியாகம் செய்யக்கூடிய குணம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. இப்போ ஒரு வீட்டிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தால் அவங்க தான் அந்த வீட்டையே பார்த்துக்குவாங்க. அம்மா மேலே அதிக அளவு பாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். வீட்டுக்காக எந்த விஷயமா இருந்தாலும் தயங்காமல் செய்வாங்க. வீட்டு பிரச்சனையா, எனக்கு வீடு தாம்மா முக்கியம், எனக்கு வேலை செய்கிறது முக்கியம் இல்லை, பணம் காசு முக்கியம் இல்லை, எனக்கு அப்பா அம்மா என் ஃபேமிலி தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க வீட்டில் இருக்கவங்க மேலே. இவங்க இவங்களை வச்சு நம்ம எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஒரு பொறுப்பு புதுசாக கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க அப்படியே ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க. ஆனால் பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப சூப்பராக அந்த வேலையை நீட்டாக பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனால் ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு மனசில் ஒன்று வெளியே ஒன்று வச்சுட்டு பேசுகிற பழக்கமே இல்லை. மனசில் என்ன இருந்தாலும் அதை மறைச்சிட்டு நெகட்டிவ் வந்து காட்டிக்கவே மாட்டாங்க. பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் அவங்க மற்றவங்க கிட்ட வந்து பகிர்ந்து கொள்வாங்க. ரொம்ப நல்லவங்களாகவே இவங்க வந்து காணப்படுவாங்க. ரொம்ப அமைதியானவங்க. வாய் கூட அவ்வளோக்கா அவங்க பேசவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப இவங்களை பார்த்தாவே, இவங்களோட முகஜாடையை பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க, அப்போ ரிஷப ராசி தாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப பூச்சி மாதிரி தான் இவங்க வந்து இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை உண்டாகக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்வதில் எதிர்பாராத சிக்கல் ஏற்படக்கூடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பாலினத்தாரிடம் பழகும்போது எச்சரிக்கை ரொம்ப தேவைங்க. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகக்கூடும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தவர் பிரச்சனையிலே தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவியும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் எதிலும் மிக கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியம். விளையாட்டுகளில் ஈடுபடும் போது கவனம் தேவை. அதே போல் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று பதினோரு முறை வலம் வரவும். இந்த விஷயத்தை நீங்கள் பரிகாரமாக செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆனாலுமே மனதில் தேவையில்லாமல் தோன்றும் குழப்பங்களால் குடும்பத்தில் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சற்று தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சகோதரர் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுசரித்து செல்வது அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. பழைய கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. பயணங்களின் போது கொண்டு செல்லும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்கோங்க. அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் என்பதால் நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டிய நிலை வரக்கூடும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளை முடிப்பதற்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதே போல் வியாபாரத்தில் விற்பனை சுமாராக தான் இருக்குங்க. லாபமும் உங்களுக்கு சுமாராக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனதில் சஞ்சலம் ஏற்படும். புதிய முடிவுகள் எடுக்கும்போது இந்த காலகட்டத்தில் மற்றவர்களோடு உங்கள் யோசனைகளை பகிர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விஷயத்தை செய்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதிய அளவு பணம் கிடைக்காததால் சிரமம் எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வழக்கமான நிலையே நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு, ஒன்பது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்கு பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தனவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புத்திர பாக்கியம், பதவி உயர்வு, புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்பட போகுது. ஆன்மீகவாதிகளின் சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வருமானம் அதிகமாக வந்தாலுமே செலவுகளை கட்டுக்கடு கட்டுப்படுத்த முடியாத நிலை உருவாக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழிலில் கூட்டாளிகளின் புதிய ஆலோசனைகள் வரவேற்கத்தக்கதாக இருக்கக்கூடும். அவரது கடமை உணர்வும் திறமையும் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தாலுமே அவரை முழுமையாக நம்பி விடாதீங்க. சந்தையின் தேவைக்கு ஏற்ப புதிய முதலீடுகளை செய்ய முயற்சி எடுப்பீங்க.
இன்னும் சிலருக்கு குதூகலமாக இருந்த குடும்பம் ஒற்றுமை குறைவதால் மகிழ்ச்சி குறையும். எனவே அனுசரித்து இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்வது நல்லது. தூக்கமின்மையால் சுறுசுறுப்பற்ற தன்மை நிலவக்கூடும். மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவரவு அப்படிங்கிறது அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக காணப்படுவீங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும், கௌரவ பட்டங்கள் கிடைக்கும், பதவிகளும் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கேட்காமலே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசு பணியாட்களுக்கு ஆணையிடும் அதிகார பதவி கிடைக்க போகுது. கோடை வெப்பம் காரணமாக உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடும். உடல்நிலையை அலட்சியப்படுத்தாதீர்கள். மனைவியின் அரவணைப்பு மூலமாக மனக்கவலை மறந்து விடுவீங்க. குடும்ப நண்பர்கள் அனுசரணையாக இருந்து உங்களுக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டுவாங்க. மேலும் பெண்களுக்கு குடும்பத்தையும் வேலையையும் ஒரு சேர பார்த்து சமாளிக்க திணற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உருவாக போகுது. ஆனாலும் கூட தங்களுடைய திறமையால் அதை ஈஸியாக நீங்கள் சமாளித்து விடுவீங்க. மேலும் மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்தினர் வருகை வீட்டில் கொண்டாட்டத்தையும் கும்மாளத்தையும் ஏற்படுத்தி மனதை குஷியாக வைத்திருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் யாவுமே நடக்கும். புதிய சொத்து சேரும், சுக சௌகரியங்கள் மேம்படும். சுப வார்த்தைகளை கேட்டு நல்ல குணங்களுக்கு மாற முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியில் கூட உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையே வரக்கூடும். அரசு அதிகாரிகள் தொல்லை கொடுக்கலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் செய்யும் தொழிலில் லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்க பொருளாதாரம் சீராக நடக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி அள்ளி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். அரசாங்க வகை லாபத்தால் மன மகிழ்ச்சி அடையும். மேலும் புதிய நபர்கள் சேர்க்கையால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அப்படிங்கிறது சற்று உயர்வாக இருக்கக்கூடும். இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே ரிஷபராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.